உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினில் வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்து கணபதி, ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி வெங்கடேசன் ஆகியோர் பயனாளிகளுக்கு குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ் உள்ளிட்டவைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் திருமதி வசந்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிள்ளைப்பாக்கம் திரு வெங்கடேசன், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸுக்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasiva.